ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம குக்கிங் வீடியோ போட்டு. இன்றைக்கி வந்து நான் வந்து என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, மட்டனில் வந்து குடல் கறி எடுத்து வந்திருக்கேன். குடல் கறி இன்றைக்கி வந்து நான் என் ஸ்டைலில் சமைக்கிறேன். எப்படி சமைக்கிறது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. குடல் கறி வீடியோ போடும்போதெல்லாம் நான் செய்முறை வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சிம்பிளாக வந்து நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு 400 கிராம் குடல் கறி எடுத்து வந்திருக்கேன். பாருங்கள், சின்ன வெங்காயம் இன்னும் கொஞ்சம் தொளிக்கணும்னா தொளிக்கலாம், டைம் ஆயிடுச்சு, அதனால இது போதும். பாருங்கள், பச்சை மிளகா, ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மட்டன் மசாலா இருந்தாலும் போட்டுக்கலாம், கறி மசாலா போட்டுக்கலாம், சிக்கன் மசாலாவும் போட்டுக்கலாம் கடைசியாக. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வடச்சட்டியில் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே பச்சை மிளகா. இது ஒரு 2 நிமிஷம் வணங்கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு 2 நிமிஷம் வணங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இது வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசம் போகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 2 நிமிஷம் வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி கொட்டிக்கலாம். தக்காளி கொட்டிட்டு நீங்கள் இப்போ வந்து கையோட வணங்குறதுக்காக கொட்டிக்கலாம். உப்பு போட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூள் போட்டு கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 2 நிமிஷம் ஆச்சு. நம்ம கறி கொட்டிக்கலாம். நல்லா சுத்தமாக கழுவிட்டேன். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு, அவ்வளோதான். தண்ணி இது பிரிஞ்சு வரும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி நல்லா பிரிஞ்சு வரட்டு, அப்புறம் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா தண்ணி பிரிஞ்சு கறி நல்லா சுண்டிருச்சு. இப்போ அந்த டைமில் நம்ம வந்து உங்களுக்கு சிக்கன் மசாலா இருந்தால் சிக்கன் மசாலா போட்டுக்குங்க, மட்டன் மசாலா இருந்தால் மட்டன் மசாலா போட்டுக்குங்க, கறி மசாலா இருந்தால் கறி மசாலா போட்டுக்குங்க. நான் வந்து இப்போ சிக்கன் மசாலா தான் இருந்துச்சு, அதனால் சிக்கன் மசாலா போட்டுட்டேன். இது ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். பெரட்டியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து மீடியம் ஃப்ளேவரில் வச்சுட்டேன். கொஞ்சம் முத்தல் கறியாக இருந்ததுன்னா தேங்காய் தொட்டி இருக்கலாம், அதை உள்ளே போட்டிங்கன்னா கறி வந்து வெந்துடும் நல்லா. இப்போ வந்து கறி வெந்ததுக்கப்புறம் உப்பு எப்படின்னு செக் பண்ணிவிட்டு தண்ணி வேணும்னா பத்தலைன்னா ஊற்றிக்கோங்க. நான் வந்து கடைசியில் வந்து தேங்காய் பூ திருவி போட்டு உப்பு கட் பார்த்துட்டு ஆஃப் பண்ணிடுவேன். இதுதான் நம்ம ஸ்டைலில் செஞ்ச சமையல். ஓகே, நீங்களும் எப்படி சமைப்பீங்க அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.